இதை மட்டும் கையில் வச்சுக்கோங்க ஃபோனை. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
கிடையாது எங்களுக்கு.
Super, thank you. நல்லது. அது.
இதால வந்து நேற்று ஆஃப் ஸ்டேஜ், இன்னைக்கு on stage events. On stage ஈவெண்ட்ஸ்னால் அவங்க வந்து அவங்களோட தனித்திறமைகள் ஆகட்டும் இல்லை குழுவாகட்டும் குரூப்பாகட்டும் பர்ஃபார்மன்ஸ் பண்ண பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஸ்டில் ப்ரோக்ராம் வந்து போயிட்டே இருக்குது, குரூப் டான்ஸ் நடக்குது. இதுக்கு முன்னால் வந்து அவங்க டேலண்ட் ஹண்ட்ன்ற ஒரு ஈவெண்ட் நடந்தது. அதுக்கு எல்லா தம்பிங்கள் ஜட்ஜாக வந்திருக்காங்க. அவங்களுடைய கருத்துப்படி பசங்க எல்லாத்துலேயுமே நல்ல திறமைகள் வெளிப்படுத்தி ஒரு மேடையுடைய பயம், ஸ்டேஜ் ஃபியர் அப்படின்னு இல்லாமல் இருக்காங்க. அதுதான் வேணும். ஏன்னா படிப்போட இது எல்லாமே சேர்ந்தது தான். வெளி உலகத்துக்கு போகிறப்போ அவங்க வந்து தன்னை எப்படி இப்போ ஒரு இன்டர்வியூன்னா கூட அவங்க பயப்படக்கூடாது. ஜஸ்ட் அது மாதிரி இதுக்கு தான் இது மாதிரி ஈவெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் சீனியரோட சேர்ந்து இருக்கிறதுக்கு தான். எதுக்குன்னா இந்த ரேகிங்கே இல்லாமல் சீனியர்ஸோட அவங்க நல்லா இணைந்து சீனியர் வந்து அவங்க டிபார்ட்மெண்ட் மக்கள் ஜெயிக்கணும்னு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க ஜூனியர்ஸுக்கு. ஸோ ஜூனியர் சீனியருக்கு நல்ல ஒரு ரேப்பும் கிடைக்கும். அது இது மாதிரி அவங்க எல்லாரும் சேர்ந்து ஃப்யூச்சரில் ஒரு ஈவெண்ட் நடத்துறதுக்கும் சரி, ஒரு கம்பெனி நடத்துறதுக்கும் சரி, நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸுன்றது அவங்களுக்கு இருக்குன்றது எங்களோட நம்பிக்கை. அதனால தொடர்ந்து கலாலயா ஃபைன் ஆர்ட்ஸ்ன்ற ஒரு பேனர் கீழே ஸ்ரீ கன்யகா பரமேஸ்வரி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இது மாதிரி நிகழ்வுகள் இன்னைக்கு முதலாம் ஆண்டு மாணவிகளுக்காக நடத்தப்படுது.